அம்மா, இப்போ குலதெய்வ கட்டு அப்படின்னு சொல்றாங்கல்ல, யாருக்கெல்லாம் இந்த குலதெய்வ கட்டு வரும்? இந்த குலதெய்வ கட்டை எப்படி உடைக்கிறது?
அம்மா, முதல்ல வந்து ஒரு செய்வனை பண்ண போகிறோம்னா, யாருக்காவது ஒரு மந்திரம் மாந்திரிகம் செய்ய போகிறோம், இவங்களை நாசமாக ஆக்க போகிறோம், இவங்க கதை முடிஞ்சு, இவன் உயிரோட இருக்கக்கூடாது, இவன் வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து இவ்வளோ விளாடிட்டான், இவனை வந்து தொலைச்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னால், முதல்ல மந்திர பிரயோகம் பண்ணும் பொழுது அந்த குலதெய்வத்தை தான் கட்டிடுவாங்க. அப்போது ஏன் அந்த குலதெய்வத்தை கட்டுவாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு கதவு எவ்வளோ முக்கியம். ஒரு வீட்டுக்கு கதவு இருந்தால் திருடன் டக்குன்னு உள்ளே வர முடியுமா? ஸோ அந்த கதவு இல்லைன்னா திருடன் டக்குன்னு உள்ளே வந்து திருடிட்டு போயிடுவான். அதே மாதிரி தான் அந்த குலதெய்வத்தோட கட்டு கட்டிட்டா அந்த வீட்டோட கதவு திறந்துருச்சுன்னு அர்த்தம். புரியுது அவங்களுக்கு? அப்போ ஈஸியாக அவங்களோட வேலையை முடிச்சுக்குவாங்க. அப்போ சீக்கிரமாக அந்த மந்திர கட்டு முடிச்சு ஆளை காலி பண்ணிடுவாங்க. அப்போ நம்மளோட கட்டு போடும் பொழுது நம்ம குலதெய்வ கட்டை கிளியர் பண்ணி அதே குலதெய்வத்தை நிற்க வச்சு கூட பத்ரகாளி நிற்க வச்சிருவோம். அப்போ அந்த பிரயோகம் பண்ணும் பொழுது யாராக இருந்தாலும் செம்ம அடி அம்மா வச்சு செஞ்சிருவா, தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சிருவா. ஏமா ஏதாவது பண்ணியிருந்தாலும் 10 மடங்காக திருப்பி அம்மா அடிக்கும் பொழுது அவங்க உயிர் முட்டை போல் அவன் ஏண்டா வந்து இந்த மாதிரி செய்வனை செஞ்சு சொல்லிட்டு ஆளாகிற நிலைக்கு அம்பாள் கொண்டு வந்துடுவான். இதுதான் இதோட சக்தி.
இதுக்கு வந்து ஏதாவது கிழமைகள் இருக்கா? இந்த கிழமை தான் அந்த கட்டை உடைக்கணும்னு?
கண்டிப்பாம்மா. இப்போது நம்ம கோயில் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில், அமாவாசைகளில், பௌர்ணமிகளில் மட்டும்தான் இந்த பூஜை நடக்கும். மற்ற நாளில் வந்து நாங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா இது ரொம்ப பெரிய பூஜை இருக்கிறதால அம்மாவோட உத்தரவின் படியில் பத்ரகாளியோட உத்தரவு நேர் நேர் கண் பார்வை இந்த பூஜை நடக்கிறதால அதனால் அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமைகள்.
இப்போ இந்த கட்டு உடைக்கிறதுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வரணுமா?
இப்போ சப்போஸ் வந்து குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர் வந்தால் நல்லது தான். ஏன்னு சொல்ல, ஒரு கொரோனா வந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தையே நம்ம லாக் பண்ணுறோம். ஏன்? ஒருத்தவங்க வைரஸ் போனால் கூட அந்த குடும்பத்துக்கு அத்தனை பேர் வைரஸ் போச்சு. அதே மாதிரி தான் மந்திரமாய கட்டும் அதே மாதிரி தான். ஒருத்தவங்களுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை வந்தால் கூட அந்த குடும்பத்தில் அத்தனை பேர் அந்த பிரச்சனை. அப்போ குடும்பத்தோடு வரும்பொழுது அந்த பிரயோகத்தில், அந்த மகா யாகத்தில், அந்த பலி பூஜையில் அவங்க கலந்துக்கும் பொழுது எப்பேற்பட்ட செய்வனையோ, எப்பேற்பட்ட நேரமோ, எப்பேற்பட்ட தரித்திரமோ, எப்பேற்பட்ட திருஷ்டியும் சரியாயிடும். ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து பேட் வைப்ரேஷன் கிளியர் ஆகி, நெகட்டிவ் வைப்ரேஷன் கிளியர் ஆகி, பிளாக் மேஜிக் கிளியர் ஆகி, குட் வைப்ரேஷன், நல்ல ஒரு தெய்வத்தோட சித்தி நம்மளுக்கு வரும்பொழுது அப்போ அந்த குடும்பத்துக்கே பெற்ற அவங்க நல்லது தானே. அவங்க வாழ்க்கை மென்மேலே வரும், நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போவாங்க, நல்ல செல்வ செழிப்பு வரும். பத்ரகாளி பூஜைலாம் செல்வத்தை அள்ளி கொடுக்கும். செல்வம் எப்பத்தமா அவங்க வராமல் இருக்கும். நம்மளுக்கு இது வந்து மந்திரமாய கட்டு இருந்து நம்மளுக்கு ஏதாவது செய்வன கட்டு இருந்தால் மகாலட்சுமி உள்ளே வரவே மாட்டான். மகாலட்சுமி தடையில்லாமல் வரணும்னா அந்த இடத்துல தெய்வீக அம்சம் தலையில்லாமல் நீடித்து நிற்கணும். அப்போ பத்ரகாளி அதை தலைத்து நிற்பா. அதனால தான் மகா துர்கை, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மகா பார்வதி தான் மகா துர்கை. இந்த மகாசக்தியிலிருந்து வந்தது தான் மகாகாளி. அப்படி இத்தனை தேவாதி தெய்வங்களும் தன்னுள் அடக்கி வச்சிருக்கிறது தான் பராசக்தி பத்ரகாளி. அப்போ அந்த பத்ரகாளியோட வழிபாடு இருக்கும் பொழுது ஞானமும் கல்வியும் செல்வமும் வீரமும் தலையில் அதாவது குறைவில்லாமல் ஒரு இடத்துல நிற்கும். அந்த அம்மாவோட பூஜை எங்கே பண்ணுறாங்களோ அந்த இடத்துல சத்தியமான பூர்த்தியான பலம் இருக்கும்.
இப்போ இந்த குலதெய்வ கட்டை நீங்கள் உடைச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்தை அவங்க வீட்டில் நிலநிறுத்திட முடியுமா?
கண்டிப்பாக இந்த மந்திர மாயத்தால், இந்த பத்ரகாளியோட பிரயோகத்தால் அந்த குலதெய்வத்தை கட்ட உடைச்சி அதுக்குரிய பூஜைகளை வழிபாடு அவங்க சொல்லி கொடுத்து அந்த பூஜைகள் வழிபாடு அவங்க நெருங்கும் பொழுது அதை வந்து கண்டினியூ பண்ணும் பொழுது அவங்களுக்கு எல்லா விதமான சகல விதமான தோஷங்கள் நீங்கி, சாபங்கள் நீங்கி, சகல விதமான அந்த துஷ்ட சக்திகள் நீக்கி அந்த குடும்பமே வெளிச்சத்துக்கு வந்துடும். அப்போ அதை அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணணும், அவங்க நல்லதே நடக்கும்.
இப்போ குலதெய்வம் வந்து ஒரு வீட்டில் இருக்கு இல்லை அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
சரி, நிறைய பேருக்கு இன்னைக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியலையம்மா. இப்போ குலதெய்வமே யாருன்னு தெரியாத பொழுது நம்ம எதுவுமே பேச முடியாது. ஒரு நல்லது ஒரு விஷயம் நடக்குது, ஒரு நல்ல இவங்க ஜனனமும் மரணம் எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை தான் நம்ம கூப்பிடணும். குலதெய்வம் தெரியாமல் அங்கே ஒன்றுமே நடக்க முடியாது. அப்போ குலதெய்வம் தெரியாதுன்னு நம்ம வந்து ஆழ்கடலில் இறக்கி விட்டா மாதிரி தான் முங்கி சாவு செத்து தான் போவோம். புரியுதா உங்களுக்கு? இப்போ எப்படி வந்து டெசர்ட்டில் போயிட்டு நம்ம விட்டுடுவோம், ஒன்றுமே அது வரவே முடியாது. அதே மாதிரி தான் குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் தான் முழுமையடையும் எல்லாமே. எந்தெந்த விஷயம் முழுமையடையாமல் இருக்குதோ அத்தனையுமே குலதெய்வத்தோட பலம் இல்லைன்னு தான் அர்த்தம். பலம் இருந்தால் அவங்க 100% சக்ஸஸ் வந்துடுவாங்க, முழுமை அடைஞ்சிரும்
அதாவது நீங்கள் முழுமைன்னு சொல்கிறது அவங்க லைஃப்பில் திருமணம்.
அத்தனையுமே. அதனால தான் முழுமைன்னு சொன்னாங்க. முழுமைனா அத்தனையுமே உள் வாங்கிடும் அதில் அந்த வார்த்தையில். கல்யாண தடங்களும் சரி, குழந்தையின்மையும் சரி, வேலை வாய்ப்பும் சரி, குடும்ப கஷ்டங்களும் சரி, தரித்திரம் சரி, என்ன வேணும் சொல்லிக்கினே போகலாம், அடுக்கினே போகலாம். அத்தனையுமே முழுமை அடையணும்னா அந்த மகாசக்தியோட அம்சமான குலதெய்வங்கள் அந்த வீட்டில் நிற்கணும். அதுக்கு அவங்களுக்கு தெரியணும் ஃபஸ்ட்டு. அவங்களுக்கு தெரியலன்னா இந்த மந்திர பிரயோகத்தை நாங்கள் தெரிய வைப்போம். அந்த சுவாமியே வந்து அவங்க கிணறு வந்து காட்டிடும். அப்போ நம்ம அந்த பூஜையை எடுத்து கொடுத்துருவோம், எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவேன் நான்.
இப்போ வீட்டில் வந்து குலதெய்வத்தை வழிபடக்கூடிய எளிமையான முறை எப்படி?
சரி, இப்போ குலதெய்வம் தெரியலன்னு நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து தான் ஆகணும். ஏன்னா அது பிரயோக முறை தான். அது குலதெய்வம் தெரிஞ்சுதுன்னா, உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நினச்சி வாசலில் வந்து விளக்கேற்றலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஊதுபத்தி வச்சு தூபதீபம் காட்டி வாசலில் தான் வைக்கணும். ஸோ வாசலில் ஏற்றும் பொழுது அது ரொம்ப இஷ்டமாகும். ரெண்டாவது ஏர்வையாகும். ஏன்னா குலதெய்வம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காது, குலதெய்வம் வந்து வாசலில் தான் இருக்கும். ஆனால் ஏன்னா ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் வந்து குலதெய்வம் எல்லாமே உக்ரமான தெய்வதைகள் தான் இருப்பாங்க. ஸோ உக்ரமான தெய்வங்கள் எல்லாமே காவல் தெய்வங்கள் தான். ஸோ காவல் தெய்வங்கள் எல்லாமே ஊருக்கு எல்லையில் இருப்பாங்க, இல்லை சுடுகாட்டில் எல்லையில் இருப்பாங்க. ஸோ நாமளும் வந்து காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம வீட்டு வாசல் தான் நம்மளுக்கு. இப்போ இது வீடுனா இதுதான் நம்மளோட கோவில். இப்போ கோவிலுக்கு வாசல்னால் வாசப்படி, கரெக்ட் தானே? அதனால் வாசலில் வச்சு வழிபாடு பண்ணணும். பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லை சில தெய்வங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏர்வையாக ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். ஆல்மோஸ்ட் வெள்ளிக்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம்.